அக்கா காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
என்ன வேலைய ஆரம்பிச்சிட்டியாமா?
ஆரம்பிச்சிட்டேங்கண்ணே.
இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு சுண்டைக்காய் குழம்பு தாங்கன்னு வைக்கிறேன். நீ தான் எப்போ தான் பசி எடுக்கல பசி எடுக்கலட்டே சொல்லிட்டு இருக்கிற. எனக்கு இந்த மூட்டு வலி வேறு தாங்க முடியல. இதெல்லாம் சாப்பிட்டா இந்த மூட்டு வலிக்கு இந்த சீரண சக்தி நல்லா சீரணம் ஆகுமாமா. சந்தையில் வந்துங்க கூறு பத்து ரூபான்னு கூறு கட்டி வச்சிருந்தாங்க. நல்லா தட்டி விட்டோம்னா விதை வந்துடும். விதையை எடுத்துட்டு நம்ம கழுவி நல்லா ஒரு அஞ்சாறு வாட்டி வேலை எடுத்துட்டு நம்ம செய்யணும். ஒரு கைப்பிடி சு சுண்டைக்காய் எடுத்து நல்லா இடிச்சு அலாசியை அள்ளி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு ரெண்டு கட்டி பூண்டு. தக்காளி வந்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அது சுண்டைக்காய் புளிக்குழம்புக்குன்னா நெல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சா அவ்வளவு பிரமாதமா இருக்கும். கருவேப்பிலை பருப்பு கொஞ்சம் வெந்தயம் போட்டு பொறி விட்டுக்கலாம். கருவேப்பிலை பருப்பு பொரிஞ்சதுமே கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு நல்லா சுண்டைக்காய் போட்டு நல்லா வறுக்கணும். சின்ன வெங்காயம் ஒரு கட்டி பூண்டு போட்டு நல்லா செவக்க வறுத்து தக்காளி அரைச்சி வச்சது அதையும் ஊற்றி அதையும் நல்லா வதக்கிவிட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் மல்லித்தூள் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி புளி கரைச்சி ஊத்தி கொதிச்சு இருக்கும் போதே நம்ம கொஞ்சம் வீட்டு பெருங்க எடுத்துருக்கேன் கொஞ்சமா சேர்த்திக்குவோம். வாங்க, நம்ம வீட்டுல சுண்டைக்காய் புளிக்குழம்பு தயாராயிருச்சு. வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.